மண்முனை வடக்கு கிளையினுடைய செயலாளர் சுகுமார் சார் அவர்களே மற்றும் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய ஏனைய உறுப்பினர்கள், இந்த கூட்டத்தை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய மண்முனை வடக்கு கிளையினுடைய செயலாளர் சுகுமார் சார் அவர்களே மற்றும் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் போட்டி போடும் என்னுடைய சக வேட்பாளர்களே, இலங்கை தமிழரசு கட்சியினுடைய ஆதரவாளர்களே, வருகை தந்திருக்கும் பொதுமக்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை நேர வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையிலே இறுதியாக பேசுறது என்று சொன்னால் எல்லாரும் களைத்து போயிருப்பீங்க. ரெண்டு மணி நேரமாக உரைகளை கேட்டு களைத்து போயிருப்பீங்க. இருந்தாலும் நானும் கேட்டிருந்தேன், மூன்றாவதாக என்னுடைய இலக்கத்தின்படி நான் பேசிவிட்டால் சுலபமாக இருக்கும், நான் இறுதியாக பேச வேண்டும் என்று சொன்னதுக்கு அமைவாக இறுதியாக பேசுகின்றேன். அந்த வகையிலே என்னுடைய நேரத்துக்குள்ளே பேச பேசி முடிப்பேன். உண்மையிலே அதோடு இன்னொரு விடயத்தை சொல்ல வேண்டும். இலங்கை தமிழரசு கட்சியினுடைய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பாராளுமன்ற பரப்புர கூட்டங்களை பார்க்கும் பொழுது பெரும் மகிழ்ச்சியாக இருக்கு. என்றால் கடந்த காலத்திலே கூட்டங்கள் முடியும் பொழுது வெறும் கதைகள் மட்டும்தான் இருக்கு. ஏனென்றால் சில நேரங்களிலே சில வேட்பாளர்கள் பத்து நிமிடம் என்று சொன்னால் ஒரு மணி நேரம் பேசிவிட்டால் சிலர் பின்னு பின்னுக்கு பார்த்தால் கடைசியாக பேசுகிற வேட்பாளர்கள் வெறும் கதைகளுக்கு தான் பேச வேண்டியதாக இருக்கும். ஆனால் இம்முறை எங்களுடைய எட்டு வேட்பாளர்களும் அந்த வழங்கப்படும் நேரத்தின் ஊடாக, நேரத்துக்கு மட்டுப்படுத்த பேச்சின் ஊடாக நன்றி உரையும் கேட்டு போற அளவுக்கு எங்களுடைய கூட்டங்கள் இருக்கு. அந்த வகையிலே ஒரு முன்னுதாரணமாக இம்முறை எங்களுடைய வேட்பாளர் இருக்கிறது. உண்மையிலே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலை பொறுத்தளவிலே எனக்கு முன்பாக பேசிய அனைத்து அனைத்து வேட்பாளர்களும் மிக முக்கியமாக பொதுவாக எல்லா ஒரு முழுமையான வேட்பாளர்களாக இருந்தாலும் ஒரு சிலரை தவிர்த்து எல்லா வேட்பாளர்களும் சொன்னபடியே இலங்கை தமிழரசு கட்சி இந்த முறை தனித்துவமாக தூயமான தமிழரசு கட்சியாக, இரத்த கரைகள் படியாத தமிழரசு கட்சியாக, கொலை செய்யாத பட்டியல் ஒரு வேட்பாளர் பட்டியலுடன் முன்னோக்கி போறது பெருமையான ஒரு விடயம் என்றுதான் எல்லாரும் இந்த கூட்டத்திலே பேசியிருந்தார்கள். உண்மையிலே இம்முறை தேர்தலிலே சிலர் முயற்சி எடுத்தார்கள். ஏனைய கட்சிகளிலே இருக்கிற ஒரு சிலரை உள்வாங்கி தேர்தலிலே போட்டி போட வேண்டும் என்று அதிலே சில சில வெளி வெளியிலே கட்சிக்கு வெளியிலே இருக்கிறவர்கள் சில சில முயற்சிகளை எடுத்தார்கள். ஆனால் நான் அந்த நேரத்திலே முழுமையாக சொல்லியிருந்தேன், அப்படியெல்லாம் செய்ய முடியாது. நாங்கள் போட்டி போடுறதாக இருந்தால் வடக்கு கிழக்கில் இருக்கும் ஐந்து தேர்தல் மாவட்டத்தை ஒரே மாதிரியாக தான் போட்டி போட வேண்டும். அது என்ன மட்டக்களப்பில் மட்டும் ஒரு சிலரை உள்வாங்க வேண்டும் என்றது என்றது மிக தெளிவாக சொல்லியிருந்தேன். அந்த வகையிலே நேற்றைய தினம் ஒரு கூட்டத்துக்கு போன நேரத்தில் எனக்கு சொன்னாங்க.
தம்பி சாணக்கியனுக்கு நாங்கள் செய்த எல்லா பணிகளும் இந்த பேய் விரட்டுறதுக்கும் நாங்கள் நன்றி சொல்ல வேண்டும் என்று சொல்லியிருந்தார்கள். அதாவது தமிழரசு கட்சிக்குள்ளே வீட்டு சுண்ணத்துக்குள் ஒளித்திருந்து பேயெல்லாம் விரட்டி விட்டுட்டாங்க என்றதுக்கும் எனக்கு சிலர் வாழ்த்துக்களும் நன்றிகளையும் சொல்லியிருந்தார்கள். அதை நான் பெருமையுடன் ஏற்றுக்கொள்வேன். உண்மையிலே என்னுடைய கட்சியை பொறுத்தவரை நான் என்னுடைய சொல்ல வேண்டிய விடயங்களுக்கு முன்பாக இந்த விடயம் மிக தெளிவாக சொல்ல வேண்டும். ஏனென்றால் தலைவரால் இந்த கட்சி உருவாக்கப்பட்ட காலப்பகுதியிலும் சரி, தலைவர் இருந்த காலப்பகுதியிலும் சரி, தாங்கள் தாங்கள் நினைச்சபடி இவர்களுக்கு செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கவில்லை. அவங்க ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் இருக்க வேண்டியதாக இருந்தார்கள். ஆனால் கடந்த நாலு வருடத்தை நான் பாராளுமன்றத்தை நேரடியாக கண்ட அனுபவத்தை வைத்து சொல்கிறேன். சிலர் எந்த கட்டுப்பாட்டிலையும் இருக்கவில்லை. சுயநலம். பத்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பு தெரிவாக இருந்தோம். அதிலே ஆறு பேர் தமிழரசு கட்சியை சேர்ந்தவர், ஏனைய நாலு பேர் ஒருவருக்கும் கட்டுப்படாத தங்களுடைய தேவையை கருதி செயல்பட்டனர். இதை நான் பயமில்லாமல் பகிரங்கமாக இந்த மேடையிலே சொல்லலாம். ஒரு சில உண்மைகளையும் சொல்லாமல் நினைக்கிறேன். நான் இதுக்கு முதல் சொல்லியிருப்பேன், இந்த மேடையிலையும் அதை சொல்கிறேன். ஒரே ஒரு உதாரணம், அதை வைத்து நான் அன்று என்னுடைய இன்றைய பேச வேண்டிய சில விடயங்களுக்கு போல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பாராளுமன்றத்தின் ஊடாக ஒரு புதிய ஜனாதிபதி ஒருவர் தெரிவாக கூட்டம் நடந்தது. ஒரு பாராளுமன்றம் ஊடாக தான் புதிய ஜனாதிபதி ஒருவரை தெரிவு செய்தது. ரணில் விக்ரமசிங்க அவர் தெரிவாகிறது பாராளுமன்றத்திற்கு உறுப்பினரின் ஊடாக. அவை இந்த பாராளுமன்ற ஊடாக தெரிவாகும் ஜனாதிபதியை தெரிவாக தெரிவா தெரிவு செய்கிற விடயம் சம்பந்தமாக தமிழ் தேசிய கூட்டமைப்பாகி பத்து பாராளுமன்ற உறுப்பினர் நாங்கள் என்ன முடிவு எடுக்க போறோம் என்பதை பற்றி ஒரு கூட்டம் என்னுடைய மதிப்புக்குரிய பெருந்தலைவர் மறைந்த சம்பந்தன் ஐயாவுடைய இல்லத்திலே தான் இந்த கூட்டம் நடந்தது. காலையில பத்து மணிக்கு கூட்டம் ஆரம்பித்தது. காலையில பத்து மணி அளவிலே கூட்டம் ஆரம்பித்ததிலே இருந்து வாத பிரதிவாதங்கள் முன்வைக்கப்பட்டது. யாரை ஆதரிக்கிறது, யாரை ஆதரிக்க கூடாது, நடுநிலைமை வகிக்கிறதா இல்லாட்டி வாக்களிக்காம வெளியிலே போறதான்றதெல்லாம் பல விடயங்கள் ஆராயப்பட்டது. அவங்களுடைய பெருந்தலைவர் சம்பந்தன் ஐயா சொன்னார், ஒரு கட்சி தமிழ் மக்களை வழிநடத்துற பிரதானமான கட்சி ஒரு முடிவெடுக்க வேண்டும். ஒரு முடிவு எடுக்காமல் நாங்கள் பேசாம வெளிநடப்பு செய்வதோ இல்லாட்டி அந்த கூட்டத்தை கலந்து கொள்ளாமல் விடுறது தமிழ் மக்களுடைய பிரதானமான கட்சி, தமிழ் மக்களுக்கு தலைமைத்துவம் வழங்குற கட்சி என்ற அடிப்படையில் அதை செய்தால் தவறு, நாங்கள் ஒரு தீர்மானம் எடுத்தாக வேண்டும். அப்ப என்ன தீர்மானம் என்று நாங்கள் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது பல வாத பிரதிவாதங்களுக்கு பிறகு ரணில் விக்ரமசிங்கா அவர்களை ஆதரிக்கிறது ராஜபக்ச குடும்பம் என்றதின் அடிப்படையிலே ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு எதிராக வாக்களிக்க வேண்டும் என்ற ஒரு வாதம் வந்தது. இந்த வாதத்தை நாங்கள் எல்லாம் ஏற்றுக்கொண்டு அதிலே ஒரு சிலர் இல்லை என்று நாங்கள் நடுநிலையாக இருக்க வேண்டும் என்றெல்லாம் சொன்னார்கள். ஆனால் ஐயா ஒரே இல்லை, நாங்கள் முடிவெடுப்போம். அப்ப அந்த ரணில் விக்ரமசிங்கக்கு எதிராக நாங்கள் வாக்கை பாவிக்கிறதாக இருந்தால் ஒரு சிலர் சொன்னாங்க சில ஒப்பந்தங்கள் செய்ய வேண்டும். அந்த ஒப்பந்தம் ஒன்று செய்யப்பட்டது. நான் நினைக்கிறேன் சம்பந்தன் ஐயா வீட்டிலே இப்பயும் அந்த ஒப்பந்தம் இருக்கு. டலஸ் சஜித் பிரேமதாஸ் அவர்களை அழைத்து நாங்கள் எந்த விடயங்களை அடிப்படையாக வைத்து உங்களுடன் ஒப்பந்தம் செய்யலாம், உங்களுக்கு ஆதரவு தருவது என்பது பேசப்பட்டது.
அதனைத் தொடர்ந்து எங்களுடைய பத்து வேட்பாளர்கள், பத்து உறுப்பினர்கள் ஒரு சில வேட்பாளர்கள் சொன்னார்கள், இரவு எட்டரை ஒன்பது மணி இருக்கும், இந்த சஜித் பிரேமதாசோடு சேர்ந்து டலஸ் அழகப்பெருமாவும் வரணும், ரெண்டு பேரும் வந்தாதான் அது சரி. ரெண்டாவது சில நேரங்களில் அவங்க வராம போகலாம், அவங்க வராம விட்டால் தாங்கள் விரும்பிய மாதிரி நடுநிலம் வகிக்கலாம், இல்லை கௌரவருக்கு ஆதரவு வழங்கலாம் என்ற எந்த காரணம்னா அவங்களுக்கு தான் தெரியும். அவர் அவங்களுடைய எதிர்பார்க்காத விதமாக டலஸ் அழகப்பெருமாவும் சொன்னார், ஓகே நம்ம சஜித் பிரேமதாசன் டலஸ் அழகப்பெருமாவும் சம்பந்தர் ஐயா வீட்டுக்கு வந்தார். வந்தோடனே ஒப்பந்தம் செய்ய வேணும், எழுத்து மூலம் வேணும்னாரு. அப்ப டைப் பண்றது கஷ்டம். இது எங்களுடைய சில, நான் இந்த கதையை என்னதுக்காக சொல்றேன்னு சொன்னால், தமிழ் தேசிய கூட்டமைப்புக்குள்ள இருந்தும் சில விடயங்களை அவர்கள் தான் தோன்றித்தனமாக செய்ய வேண்டும், ஒரு கட்டுப்பாடு இல்லாமல் இப்படி இருந்ததுக்கான சில விளக்கங்கள் இல்லை, அது எழுத்து மூலம் வேணும். இப்ப கம்ப்யூட்டர் எப்படி டைப் பண்றது? அப்ப எங்களுடைய அந்த வந்த குழுவிலிருந்து ப்ரொஃபசர் ஜி எல் பீரிஸ், பேராசிரியர் ஜி எல் பீரிஸ், சுமந்திரன் ஐயா இருந்தார்கள். ரெண்டு பேரும் சிரேஷ்ட சட்ட வல்லுநர்கள். இருவரும் சேர்ந்து கையால் ஒரு ஒப்பந்தம். ஒப்பந்தம் என்றால் என்னென்ன விடயங்கள், அதுல பெருசா ரகசிய ஒப்பந்தம் ஒன்றும் இல்லை. எங்களுடைய அதிகார பகிர்வு, அதிர்ச்சி அதிகார பகிர்வு, சர்வதேச ரீதியாக அழுத்தம் கொடுக்கும் காணாமலாக்கப்பட்டவர்களுக்கான அந்த விசாரணை நடத்தப்பட வேண்டும். அதோட எங்களுடைய மேய்ச்சத்தர அபகரிப்பு விடயங்கள், எங்களுடைய காணி அபகரிப்பு விடயங்கள், தொல்பொருள் விடயங்கள், இந்த ஃபாரஸ்ட் விடயங்கள், இப்படி பொதுவான விடயங்கள் தான். அப்ப சரின்னு சொல்லி அதில் ஒப்பந்தம் செய்து சம்பந்தர் வீட்டிலே இருக்கட்டும் என்று சொல்லி நாங்களும் போனாங்க. அடுத்த நாள் காலையில வாக்கெடுப்பு. அடுத்த நாள் காலையில நான் டலஸ் அழகப்பெருமா அவர்களுக்கு என்னுடைய வாக்கை போட்டுவிட்டேன். வாக்கெடுப்பு வாக்கு முடிவுகள் வந்தது. ரணில் விக்ரமசிங்க அவர்கள் ஜனாதிபதியாக தெரிவாகினார். ரணில் விக்ரமசிங்க அவர்கள் ஜனாதிபதியாக தெரிவாகி அன்று மாலையிலே முதலாவது கூட்டத்துக்கு சம்பந்தன் ஐயா சொன்னார், நான் பின்னர் மூன்று மணி அளவில் நாங்கள் உங்களை சந்திக்க வேண்டும். அது மூன்று மணி அளவில் நாங்கள் சந்திப்புக்கு ஜனாதிபதி செயலகத்துக்கு பத்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் போனாங்க. போகும் பொழுது எங்களுடைய பெருந்தலைவர் சம்பந்தன் ஐயா சொன்னார், Your Excellency, we didn't vote for you as a Tamil National Alliance. அதாவது மதிப்புக்குரிய ஜனாதிபதி அவர்களே, தமிழ் தேசிய கூட்டமைப்பாகிய நாங்கள் உங்களை ஆதரித்த இந்த பாராளுமன்றத்தை நாங்கள் வாக்களிக்கவில்லை, நாங்கள் உங்களுக்கு எதிராக தான் வாக்களித்தோம். ஆனால் தமிழ் மக்களுடைய பிரதிநிதிகள் என்ற அடிப்படையிலே நாங்கள் உங்களுடன் பேச வேண்டும். உடனே சொன்னார், no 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 sir, நீங்க கொஞ்சம் பேர் மட்டும்தான் எனக்கு வாக்களிக்கவில்லை, மெட்டாக்கள் உங்களை இருக்கிறார்கள், எனக்கு தான் வாக்களித்தார்கள் சொன்னார். இதுதான் கடந்த காலத்திலே ஒற்றுமை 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 என்ற பெயரிலே தமிழ் மக்களுக்கு எதிரான செயல்பாடுகளை அவர்கள் தொடர்ந்து நடத்தி கொண்டு வந்தார்கள். அந்த வகையிலே தமிழரசு கட்சி இம்முறை தனித்துவமாக நாங்கள் இங்கு போட்டி போடுவது, தேர்தலை களமிறங்கியிருக்கிறது, எங்களுடைய கட்சிக்கு ஒரு பாரிய ஒரு வெற்றியை தரக்கூடிய ஒரு விடயம் என்பதை முதலாக நான் சொல்ல வேண்டும். இம்முறை தேர்தலை பொறுத்தவரையிலே தென்னிலங்கையிலே இருக்கும் விடயங்களை நாங்கள் பார்க்கும் பொழுது தென்னிலங்கையிலேயும் சரி, மட்டக்களப்பு மாவட்டத்திலும் சரி, வடகிழக்கிலும் சரி, திசைகாட்டி சின்னத்திலே போட்டிருக்கிற வேட்பாளர்கள் யார் என்று கூட எங்களுக்கு தெரியாத நிலை இருக்கின்றது. எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்டத்திலே இருக்கிற ஒரு சிலர் எங்களுக்கு தெரியாவிட்டாலும் கூட நான் நினைக்கிறேன் தென்னிலங்கையிலே அப்படியாக தான் இருக்க வேண்டும். ஆனால் தென்னிலங்கையிலே விசாரித்து பார்த்தால் தென்னிலங்கையிலே பல மாவட்டங்களிலே திசைகாட்டி சின்னத்திலே களமிறக்கப்பட்டிருக்கும் வேட்பாளர் யார் என்று கூட அவர்களுக்கு தெரியாது. அப்படியான ஒரு சூழலிலே திசை காட்டி சின்னத்தில் அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு கடந்த தேர்தலில் கிடைத்தது வெறும் நாற்பத்தி ரெண்டு விதமான வாக்குகள். இந்த நாற்பத்தி ரெண்டு விதமான வாக்குகள் தான் அவருக்கு எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் கிடைக்குமா இருந்தால் இருநூத்தி இருபத்தி ஐந்து பேர் கொண்ட பாராளுமன்றத்தை நாற்பத்தி ரெண்டு விதமான ஆசனங்கள் தான் கிடைக்கும் சொன்னால் அவர் ஒரு நூறு ஆசனங்கள் தான் கிடைக்கலாம். ஆனால் அதை ஜனாதிபதியுடைய கட்சி என்றதின் அடிப்படையிலே சில நேரங்களில் ஐம்பது வீதம் அதிகரித்தால் ஒரு நூத்தி பத்து ஆசனங்கள் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு வரலாம். ஒரு நூத்தி பத்து ஆசனங்கள் வந்தால் எங்களுடைய சிவநேசன் சார் சொன்னது போல களவெடுத்தார்கள், கொள்ளையடித்தார்கள், கற்பழித்தார்கள், கடத்தல், இப்படி இந்த மோசமான வேலைகள் செய்தார்களே நான் சேர்த்துக் கொள்ள மாட்டேன், அவங்களுடைய அவங்களுக்கு நான் நியமனம் வழங்க மாட்டேன்னு அவர் சொல்லியிருக்கிறார். அதை அடிப்படையாக கொண்டு பார்த்தால் அவருக்கு இந்த வடக்கு கிழக்கிலே வேலை செய்வதற்கு கூடிய கட்சியை தவிர வேறு எவருமே இல்லை. வடக்கு கிழக்கு மட்டும் இல்லை, நாட்டிலே இல்லை. கட்சி தாவராக எதிராக சட்டம் கொண்டு வருவேன் சொன்னார். அப்படியான ஒரு சூழலிலே எங்களுடைய சகோதர இஸ்லாமிய பாராளுமன்ற உறுப்பினர் கடந்த தேர்தலிலே இருபதாம் தேதி சட்டம் போன்ற விடயங்கள் வரும் பொழுது அதுக்கு ஆதரவாக வாக்களித்து கட்சி மாறி போனது போல இம்முறை அவர்களாலும் செய்ய முடியாது. இப்படியான ஒரு சூழலிலே அனுரகுமார திசாநாயக்கவுடைய திசைக்காட்டு சின்னத்துக்கு ஒரு நூத்தி பத்து நூத்தி எட்டு ஆசனங்கள் தான் வருமாக இருந்தால் அவருக்கு பாராளுமன்றத்தை பெரும்பான்மை எடுக்கிறது ஒரு சிக்கலான விடயமாக வரலாம். என்றால் வேட்பாளர் யாருன்னு தெரியாது, ஆதரவு வருமானம் தெரியாது. இது அனுரகுமார திசாநாயக்கவுடைய பிரச்சனை, இது என்னுடைய பிரச்சனை. ஆனால் இலங்கை தமிழரசு கட்சி இம்முறை தேர்தலிலே அதிகளவான ஆசனங்களை எடுத்தால், நாங்கள் ஒரு பத்து பதிமூன்று ஆசனங்கள் எடுத்தால் நாங்கள் ஒரு பேரம் பேசும் சக்தியா தமிழ் மக்களுடைய சார்பை நாங்கள் மாறக்கூடிய வாய்ப்பு. நாங்கள் தான் இந்த எதிர்வரும் காலத்திலே அரசாங்கத்தை தீர்மானிக்கும் சக்தியாக கூட நாங்கள் மாறக்கூடிய வாய்ப்பு. நாங்கள் சேர்றோமா சேரலையா, ஆதரவு கொடுக்கிறோமா கொடுக்கலையான்றது இரண்டாவது கட்டம். ஆனால் அப்படியான ஒரு தேவை வந்தால், அப்படியான ஒரு தேவை வரும் பொழுது நாங்கள் ஒரு பெரும் சக்தியா இருந்தால் மட்டும்தான் தமிழ் மக்களுடைய அரசியல் உரிமையை நாங்கள் வென்றெடுக்கலாம். சந்தர்ப்பங்கள் வரும் பொழுது நாங்கள் பேரம் பேச வேண்டும். அதான் அரசியல் சாணக்கியம். வாய்ப்புகள் வந்தால் பேச வேண்டும். எங்களுக்கு கிடைக்கிற சந்தர்ப்பங்களை சரியாக பயன்படுத்த வேண்டும். அந்த வகையில் இம்முறை எங்களுடைய மக்கள் இந்த பேரம் பேசும் சக்தியாக இலங்கை தமிழரசு கட்சியை மாற்ற வேண்டும். நான் இந்த செய்தியை இந்த இடத்தை சொல்றேன்னு சொன்னால், இங்கே வருகை தந்திருக்கும் நீங்கள் அனைவரும் தமிழரசு கட்சியுடைய ஆதரவாளர்கள் தான். தமிழரசு கட்சியுடைய ஆதரவாளர்கள் என்ற அடிப்படையில் தான் நீங்கள் இங்கே வருகை தந்திருக்கிறீர்கள். இந்த செய்தியை எங்களுடைய மக்களிடையே கொண்டு சேர்க்க வேண்டிய பொறுப்பு உங்களிடம் தான் இருக்கு. நாங்கள் எத்தனை கூட்டங்கள் நடத்தினாலும் அண்மையில் கடந்த ரெண்டு வாரங்களாக ஒரு நாளைக்கு பத்து இல்லாட்டி பன்னெண்டு கூட்டங்கள் நான் தொடர்ச்சியாக நடத்தி கொண்டு வருகிறேன். ஒரு நாளைக்கு பத்து கூட்டங்கள் ஐம்பது பேர் தர பார்த்தாலும் கூட ஐநூறு பேரை ஒரு நாளைக்கு சந்திக்கலாம். ஒரு முப்பது நாள் அதே மாதிரி செய்தால் ஒரு ஐநூறு தர முப்பது சொன்னா கிட்டத்தட்ட இருபத்தி ஐயாயிரம் சாரி பதினையாயிரம் பேரை தான் நான் கூடுதலாக சந்திக்கலாம். இல்ல நீங்க சரியா நீங்க சரியா கணக்கு பார்க்கறீங்கன்னு பார்த்தோம். பதினையாயிரம் பேரை தான் நான் ஒரு நாளைக்கு சந்திக்கலாம். ஆனால் இங்க இருக்கிற ஒவ்வொருவரும் ஒரு நாளைக்கு நூறு பேர் படி நீங்கள் போகும் பொழுது வரும் பொழுது சந்தித்தாலே கிட்டத்தட்ட நான் சந்திக்கிறது போல அஞ்சு மடங்கு பத்து மடங்கு கூடுதலாக நீங்கள் சந்திக்கலாம். இப்ப தமிழ் மக்களுடைய பேரம் பேசும் சக்தியாக நாங்கள் இருந்தால் நாங்கள் என்னென்ன விடயங்களை நாங்கள் பேரம் பேசலாம் என்பதை பற்றி நாங்கள் பேச வேண்டும், எங்களுடைய மக்களுக்கு தெளிவுபடுத்துவோம். முதலாவது விஷயமாக நாங்கள் எங்களுடைய தமிழ் மக்களுடைய நீண்ட காலமாக தீர்க்கப்படாமல் இருக்கும் எங்களுடைய அரசியல் தீர்வு விடயத்தை பற்றி பேச வேண்டும்.
தமிழ் இனம் முப்பது வருடங்களுக்கு அதிகமாக ஒரு விடுதலை போராட்டத்தை முன்னெடுத்த ஒரு இனம். தமிழ் இனம் ஒரு விடுதலை போராட்டத்தை முன்னெடுத்தது ஒரு தனிநாடு என்ற கோரிக்கையை வைத்து. இன்று தனிநாடை பற்றி பேச போனால் ஒரு சிலர் பேசுவாங்க, கள்ளமாக ரூமுக்குள்ள வைத்து அதை பகிரங்கமாக கூட பேச முடியாது. தனிநாடை பற்றி இன்றை பேசினால் அது இந்த நாட்டிலே என்ன நடக்கும்ன்றது எல்லாருக்கும் தெரியும். அந்த வகையிலே எங்களுடைய அரசியல் தீர்வு என்ற விடயத்தை, ஒரு இலங்கைக்குள்ள அதிகார பகிர்வு என்ற விடயத்தை பற்றி நாங்கள் பேரம் பேச வேண்டும். இது முதலாவது விடயமா இருக்கும். ஜனாதிபதியுடைய கட்சியை சேர்ந்த டி வி சில்வா போன்றவர்கள் என்னென்ன சொல்லிட்டு போட்டும். அவங்க இப்படிதான் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கோட்டா பத்தொன்பது கோட்டா வந்த நேரத்தில் என்ன சொன்னார்கள்? கோட்டா எனக்கு முன்பு பேசுகிற வேட்பாளர் சொன்னார், கோட்டா வந்தா இருபது வருஷத்துக்கு கோட்டாவினுடைய ஆட்சி இந்த நாட்டிலே கோட்டாவை அசைத்தது யாரும் இல்லைன்னு தான் சொன்னார். வெறும் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கோட்டா பிறந்த அதே மக்களை வந்து கலைச்சு விட்டாங்க. இப்ப டிவி சில்வா இல்லை என்னடான்னு சொல்லிட்டு போட்டோம். எங்களுக்கு டிவி சில்வா அப்படி நாங்கள் என்னத்தை பேரம் பேச போறோம்ன்றது நாங்கள் சரியாக தீர்மானம் எடுக்க வேண்டும். அனுரகுமார திசாநாயக்க அவருடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பதினெட்டாம் ஆண்டு காலப்பகுதியிலே தாங்களும் இணங்கிய அரசியல் தீர்வு, அதாவது நாங்கள் ஒரு அரசியல் தீர்வு சட்ட அரசியல் புதிய அரசியல் அமைப்பு தொடர்பான ஒரு வரைவு உருவாக்கப்பட்டது. அந்த வரைவு அதை தாங்களும் இணங்கிய அந்த விடயத்தை தாங்கள் முன்னெடுப்போம் என்று அவருடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தை சொல்லியிருக்கிறார். எங்களுக்கு தான் சர்வதேச ஆதரவு இருக்கு, உலக நாடுகளுடைய ஆதரவு இருக்கு. பேரம் பேசுறது இல்லாட்டி இதை நகர்த்துவது எங்களுடைய திறமை, எங்களுடைய எங்களால் செய்ய முடியும். அந்த வகையில் மிக முக்கியமாக பிரதானமான விடயமாக நாங்கள் பேரம் பேசும் சக்தியாக மாறினால் எங்களுடைய அரசியல் தீர்வு விடயத்தை நாங்கள் பிரதானமான விடயமாக வைத்து நாங்கள் பேச வேண்டும். இரண்டாவது விடயம் பொறுப்பு கூறல். எத்தனையோ கணக்கான ஆயிரக்கணக்கான குடும்பங்கள், பெண்கள், தாய்மார் இன்று வரைக்கும் வீதியிலே இறங்கி, நான் நினைக்கிறேன் உலக வரலாறுல ரெண்டாயிரத்தி ஐநூறு இல்ல ரெண்டாயிரத்தி எழுநூறு நாட்களுக்கு அதிகமாக தொடர்ச்சியாலே தொடர்ச்சியாக ஆர்ப்பாட்டத்தை ஈடுபட்ட ஆகக்கூட நாள் ஆர்ப்பாட்டத்தை ஈடுபட்டவர்களுடைய பட்டியலை பார்த்தீங்கன்னா எங்களுடைய இலங்கையிலே இருக்கும் காணாமாக்கப்பட்டுடைய சங்கம் நடத்தும் ஆர்ப்பாட்டத்தை ஆகக்கூட நாள் தொடர்ச்சியாக ஆர்ப்பாட்டத்தை ஈடுபட்டவர்கள். அவர் என்னத்துக்காக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார்கள்? காணாமாக்கப்பட்ட தங்களுடைய உறவுகளுக்கு என்ன நடந்தது என்று அதை உண்மை கண்டறிய வேண்டும் என்பதற்காக தான் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார்கள். அவர்கள் எங்களுடைய மாவட்டத்தில் இருக்கிற ஒரு சிலரை போல மண் களவெடுக்க போய் காணாமாக்கப்படவில்லை. எங்களுடைய மாவட்டத்தில் இருக்கிற சிலரை போல கள்ளமாக காணி பிடிக்க போய் காணாமாக்கப்படவில்லை. எங்களுடைய மாவட்டத்திலே சிலரை போல ஓடைகளை அடைத்து மீன் வளர்க்க போய் காணாமாக்கப்படவில்லை. அவர்கள் எங்களுடைய தமிழினத்தினுடைய விடுதலைக்காக போராட்டத்தில் ஈடுபட்ட காரணத்தினால் தான் காணாமாக்கப்பட்டார்கள். அந்த வகையில் இரண்டாவது விஷயம் பொறுப்பு கூறல். காணாமாக்கப்பட்டவர்கள் உயிரோடு இருக்கிறாங்களா இல்லையா? உயிரோடு இல்லையா அவங்களுக்கு என்ன நடந்தது? அவங்க உயிரோடு இல்லையா கொன்றது யாரு? இதுக்கான விசாரணை நடத்தப்பட வேண்டும், இதுக்கான நீதி வரும். இது இரண்டாவது மிக முக்கியமான விடயம். மூன்றாவது விடயம், நாங்கள் எப்பொழுதும் நாங்கள் தட்டி கழிக்க இயலாது எங்களுடைய மக்களுடைய அபிவிருத்தி தேவைகள். இது ஒரு பெரும் பிரச்சனையாக இருக்கின்றது. இந்த அபிவிருத்தி என்ற விடயத்தை வைத்துதான் கடந்த காலத்திலே அமைச்சர் வேணும்னு எங்களுடைய மக்கள் ஏமாற்றப்பட்டார்கள்.
மக்களுக்கு ஒவ்வொரு கிராமங்களுக்கும் நாங்கள் போகும் பொழுது எங்களுடைய உரிமையுடன் சேர்த்து எங்களுடைய மக்கள் அபிவிருத்தி திட்டங்களை முன்வைக்கிறார்கள், அபிவிருத்தி சார்ந்த தேவைகளை முன்வைக்கிறார்கள். அதுவும் இப்ப மழை காலம், மழை காலத்துல போகும் பொழுது பிரதான பல பாதைகள் பலது இன்று தண்ணியால் தண்ணி இல்லாட்டி போகக்கூடிய சூழ்நிலை இல்லை மழையின் காரணமாக. அந்த வேலை எங்களுடைய மக்களுக்கு இந்த அபிவிருத்தி சார்ந்த தேவைகள் இருக்கு. நாங்கள் பேரம் பேசுகிற மூன்றாவது விடயமாக வடக்கு கிழக்குக்கு ஒரு விசேட அபிவிருத்தி நிதியம் ஒன்றை நாங்கள் உருவாக்குறதை பற்றி நாங்கள் பேச வேண்டும். வடக்கு கிழக்குக்கு என்று சொல்லி ஒரு தனி அபிவிருத்தி நிதியம் ஒன்றை உருவாக்க வேண்டும். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு காலப்பகுதியிலே கோட்டாபய ராஜபக்ச இதை பற்றி பேசிய பொழுது அவர் சொன்னார், வடக்கு கிழக்கு என்ற ஒரு நிதியம் எல்லாம் உருவாக்கினால் அது நீங்க நிதி கொண்டு வாருங்களா கொண்டு வாங்க, இலங்கைக்கு ஒரு நிதியம், இலங்கை அபிவிருத்தி நிதியம் ஒன்று கொண்டு வருவோம். உலக நாடுகளில் நாங்கள் பேசிய பொழுது எங்களுடைய விடுதலை போராட்டத்தை அழிக்கிறதுக்கு உதவி செய்த நாடுகளும் கூட வடக்கு கிழக்கில் இருக்கிற சில மக்களுடைய எதிர்காலத்தை இல்லாட்டி மக்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்த வேண்டும் என்று அக்கறையாக இருக்கிறவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் சொன்னார்கள், நாங்கள் உதவி செய்வதாக இருந்தால் வடக்கு கிழக்குக்கான அபிவிருத்தி திட்டங்களுக்கு நாங்கள் உதவி செய்ய தயார். அப்ப நேரடியாக வடக்கு கிழக்குக்கான ஒரு அபிவிருத்தி நிதியத்தை உருவாக்க வேண்டும் என்று சொன்னால் கடந்த காலத்தில் இருந்த கோட்டாபய ராஜபக்ச அரசு அதுக்கு இணங்கவில்லை. அதனைத் தொடர்ந்து ரணில் விக்ரமசிங்க வந்தார். ரணில் விக்ரமசிங்க எங்களுடன் பேசினார். இந்த விடயம் சம்பந்தம் பேசிய பொழுது அவருக்கு ஒரு அளவு இணக்கம் இருக்கும். ஆனால் அவர் அந்த மொட்டு கட்சியினுடைய ராஜபக்ச குடும்பத்தினுடைய ஒரு அரசியல் கைதியாக இருந்த காரணத்தினால் அவராலேயும் அதை முன்னோக்கி கொண்டு போக முடியாத சூழல் ஒன்று இருந்தது. இது மூன்றாவது விடயமாக வடக்கு கிழக்கு ஒரு அபிவிருத்தி நிதியம் உருவாக்குறது நாங்கள் மூன்றாவது விடயமாக நாங்கள் பேரம் பேசினோம். அப்ப இந்த மூன்று விடயத்தை நாங்கள் பேரம் பேசக்கூடிய ஒரு சக்தியாக எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கிற தமிழ் மக்கள், வடக்கு இருக்கிற தமிழ் மக்கள் இலங்கை தமிழரசு கட்சியை மாற்ற வேண்டும். இலங்கை தமிழரசு கட்சி ஒரு பேரம் பேசும் சக்தியாக மாத்திர பொறுப்பு இந்த மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கிற மக்களுக்கும் வடகிழக்கு மக்களுக்கும் இருக்கு. எங்களை ஒரு பேரம் பேசும் சக்தியாக மாற்றிவிட்டால் நாங்கள் இந்த மாவட்டங்களை பொறுப்படுத்து, இந்த வடக்கு கிழக்கை பொறுப்படுத்து, இந்த வடக்கு கிழக்கை சரியான பாதையிலே கொண்டு செல்ல நாங்கள் தயார். மாவட்ட நிர்வாகங்களை நாங்கள் பொறுப்பெடுக்க வேண்டும். ஒவ்வொரு மாவட்டத்தினுடைய நிர்வாகம் எங்களுக்கு தெரியாம ஒன்றுமே நடக்கக்கூடாது. நடக்க நடக்க விடலாமா? மாவட்ட நிர்வாகம் எங்களுக்கு தெரியாம கிராமங்களுக்கு வருவார்கள், காணி அபகரிப்பிலே ஈடுபடுவார்கள். எங்களுடைய நேசத்துறை சார் தெரியும், எங்களுடைய பட்டிப்புல பிரதேசத்திலே கச்சக்குடி சுவாமி மலைக்கு அங்கால அறுநூறுக்கு அதிகமான காணிகள் சிவில் பாதுகாப்பு படையினர் சொல்லி முந்திரி வழக்கு எடுத்திருக்கிறார்கள். எங்களுடைய மயிலத்தமடு மாதவ பிரச்சனை எங்களுடைய சரவணபவன் ஐயா பேசும்போது சொன்னார், மாவட்ட அபிவிருத்தி கூட்டத்தை ஒரு தீர்மானம் எடுக்க முடியாதுன்னு சொன்னார். பிள்ளையார் தீர்மானம் எடுத்தா அவர் சொன்னது ரெண்டு தலையை லொக்கடிக்க பார்க்கிறேன் வடிவம் சொன்னார். வீடியோ இருக்கு. எங்களுடைய மாவட்டத்திலே சில பிரதேசங்களில் முரக்கட்டாஞ்சேரி ராணுவ முகாம் அகற்றதை பற்றி பிரதேச செயலகத்தால் மாவட்ட செயலகத்தால் இதுவரைக்கும் அந்த கேட்ட முன்முடிவை யார் கொழும்புக்கு அனுப்பவில்லை. ஏன்னா ராணுவத்துடன் கயக்க பயம், புள்ளியாக பயம், அதிகாரிகள் சொல்லல.
வாகரையிலே இலுமினைட் அகழ்வுக்கு அனுமதி வழங்கினது யார்? அனுமதி பத்திரம் இந்த குத்தகைக்கு கொடுத்தது யார் என்று பார்த்தால் இவர்கள் தான் செய்தார். மாவட்டத்திலே இருக்கும் பிரச்சனைகளுக்கு இவர்களே காரணமாக இருந்திருக்கிறார். அந்த வகையிலே வடக்கு கிழக்கு இருக்கிற நிர்வாகத்தை நாங்கள் பொறுப்படுத்துவோம். வடக்கு கிழக்கு இருக்கிற அபிவிருத்தி திட்டங்களை நாங்கள் தான் பொறுப்படுத்துவோம். வடக்கு கிழக்கிலே எங்களுடைய தமிழ் மக்களுடைய பிரச்சனையை தீர்த்துக் கொள்ற தீர்க்க வேண்டிய கட்டாய பொறுப்பு எங்களுடைய கையில தான் இருக்கின்றது. அந்த வகையிலே எங்களுடைய மக்கள் எங்களை பேரம் பேசும் சக்தியாக மாற்றுவோம். இது ஒன்றுதான் மக்கள் செய்ய வேண்டும். விடுதலை போராட்டம் மௌனிக்கப்பட்டதுக்கு பிறகு தமிழ் மக்களுடைய கையில இருக்கும் ஒரே ஒரு ஆயுதம் எங்களுடைய வாக்குரிமை மட்டும்தான். அந்த வாக்குரிமை வழமையாக ஐந்து வருடங்களுக்கு ஒருக்கா தான் பாவிக்கிறதுக்கான சந்தர்ப்பம் கிடைக்கும். இந்த முறை இறைவன் செய்த ஒரு ஒரு தந்த ஒரு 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 பரிசு நாலு வருடத்துக்கு பிறகு ஒரு ஆட்சி மாற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒரு சூழல் வந்திருக்கு. அந்த வகையில் நான் எனக்கு தரப்பட்ட நேரம் முடிந்து விட்டது. இன்னும் இன்னும் பல கூட்டங்கள் நடக்கும். அதில் இன்னும் சில பல விடயங்களை நாங்கள் சொல்லலாம். இங்கே வருகை தந்திருக்கும் நீங்கள் அனைவரும் இந்த செய்தியை வெளியே கொண்டு போக வேண்டும். இலங்கை தமிழரசு கட்சியாகிய எங்களை இந்த நாட்டினுடைய பேரம் பேசும் சக்தியாக மாற்றுங்கள். இலங்கை தமிழரசு கட்சியாகிய எங்களுடைய கரங்களை நீங்கள் பலப்படுத்துங்கள். இலங்கை தமிழரசு கட்சியாகிய நாங்கள் இந்த வடக்கு கிழக்கை பொறுப்படுத்து இந்த வடக்கு கிழக்கு வடக்கு கிழக்கு ஒரு சிறந்த எதிர்காலத்தை அமைக்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். எங்களால் செய்ய முடியும். எங்களுடைய ஒவ்வொரு வேட்பாளரும் மிக திறமையானவர்கள். எங்களுடைய வேட்பாளர்களால் செய்ய முடியும். வடக்கு கிழக்கு எல்லா மாவட்டங்களையும் அவ்வாறான வேட்பாளர்கள் தாங்கள் நாங்கள் களமிறக்கியிருக்கிறோம். அந்த வகையில் எங்களுடைய மக்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விடயம், எதிர்வரும் நவம்பர் மாதம் பதினாலாம் தேதி இலங்கை தமிழரசு கட்சிக்கு வீட்டு சின்னத்துக்கு நேரே ஒரு புள்ளடி போடுறது மட்டும்தான் எங்களுடைய மக்கள் செய்யணும். அதோட மூன்று இலக்கங்கள் மூன்றுக்கும் போட வேணும். பிறகு அதை மட்டும் போட்டு விட்டாலும் செஞ்சிடும். அந்த வகையிலே எங்களுடைய மக்களுடைய எதிர்காலம் ஒரு சிறந்த எதிர்காலமாக அமைத்து மாற்றுவதற்கு இலங்கை தமிழரசு கட்சியாகிய நாங்கள் தயார் என்ற செய்தியை எங்கள் மக்கள் சொல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.